விஜய் அவர்கள் டிவிகே, அதாவது தமிழக வெற்றி கழகம் அப்படிங்கிற ஒரு கட்சி ஆரம்பித்த பிறகு, அரசியலுக்குள்ளே வந்த பிறகு நிறைய விஷயங்கள் வந்து அவர் மேலே வந்து வாக்குவாத பொருளை வைக்கப்பட்டுச்சு. பயங்கரமான விமர்சனங்கள் வைக்கிறாங்க, எங்களை வளர விட மாட்டேன்றாங்க. நேற்று கூட ஒரு இதெல்லாம் போட்டிருந்தாப்புல, ட்விட் போட்டிருந்தாப்புல, யாரோ ஒரு கட்சி சம்மந்தப்பட்டவங்களை வந்து ரொம்ப காயப்படுத்திட்டாங்க அப்படிங்கிற விஷயத்த போட்டிருந்தாங்க. அப்போ வந்து ஒரு ட்விட்டரில் வந்து ஒரு டிஸ்கஷன் போச்சு. விஜய் அவரோட கட்சியில் ஒரு பொண்ணு இருந்துச்சு, சின்ன பொண்ணு, வைஷ்ணவின்னு ஒரு பொண்ணு இருந்துச்சு. அந்த பொண்ணு வந்து திமுகவில் போய் வந்து சேர்ந்துருச்சு. சேர்ந்த பிறகு அதுக்கு முன்னாடி வந்து திமுகவை பயங்கரமாக விமர்சிச்சுட்டு இருந்துச்சு அந்த பொண்ணு. அதுக்கப்புறமேட்டு என்ன ஆச்சுன்னு தெரியல, திடீர்னு உள்ளுக்குள்ளே போனோடனே உடன்பிறப்பாக மாறின பிறகு அதுக்கப்புறம் தமிழக வெற்றி கழகத்தை சார்ந்த எல்லாத்தையும் வந்து பார்த்தீங்கன்னா அந்த பொண்ணு கலாய்ச்சிட்டு இருக்கு. விஜய் அவர்களே வந்து பார்த்தீங்கன்னா கலாய்ச்சிலாம் போஸ்ட் போட்டுருந்துச்சு. அந்த மாதிரியான ஆட்களை பற்றி நம்ம வந்து பயங்கரமாக அவங்களுடைய உண்மைத்தன்மையை பற்றி நம்ம பேசணுங்கிற அவசியம் கிடையாது. ஆனால் ஒரு விஷயம் வந்து விஜய் அவர்களுடைய கட்சி தொண்டர்கள்ட்டையும் புரிஞ்சுக்கணும், விஜய் அவர்களும் புரிஞ்சுக்கணும். கட்சிக்குள்ளே நடக்கிற ஒரு பொண்ணு வந்து ஃபெமிலி தான் இருக்குது, அதுக்குள்ளே ஆல்ரெடி ஒரு டிஸ்கஷனில் போயிட்டுருக்குது, சோசியல் மீடியாவில் ஓவராக பேசிட்டு இருக்குன்னா அதை வந்து உடனே மானிட்டர் பண்ணி அதை வந்து சரியான இடத்துல வந்து நிறுத்தியிருக்கணும். ஸோ என்ன ஆயிடுச்சுன்னா, எதிரிகளை உருவாக்கிட்டா ஆப்போசிட்லேருந்து நம்மளை வந்து பேசுகிறாங்க அப்படின்னா அவங்கள வெறும் சோசியல் மீடியாவில் வந்து எதிர்த்து பேசிட்டா மட்டுமே நம்மளுடைய கட்சி வளர்ந்துரும் அப்படின்னு நினச்சிட்டு இருந்தீங்கன்னா நடக்கவே நடக்காது. இப்போ எப்படி பண்ணுவாங்கன்னா, திமுகவுடைய அடுத்த கட்ட நடவடிக்கை என்னென்னா, யார் யாரெல்லாம் சோசியல் மீடியாவில் பயங்கரமாக பேசிட்டு இருக்காங்களோ அவங்கள தூக்கிடுவாங்க. தூக்கிட்டு அவங்கள வச்சே வந்து பார்த்திங்கன்னா அந்த சொந்த கட்சியை பற்றி போய் பேசும்போது ரொம்ப அழுத்தமாக அவங்க பேச ஆரம்பிச்சிடுவாங்க. ஸோ என்ன ஆயிரும், ஒரு பெரிய ஒரு ஃபேமு கிடைக்காம போய், அதாவது மக்கள் மத்தியில் கிடைக்க வேண்டிய ஆதரவு வந்து மிகப்பெரிய அளவுக்கு வந்து டைலூட் ஆக ஆரம்பிச்சிடும் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கணும். ஏன்னா சோசியல் மீடியாவுக்குள்ளே மட்டுமே நீங்கள் கட்சி வளர்த்துட்டு இருந்தீங்கன்னா அந்த சோசியல் மீடியாவுக்குள்ளே ஃபேமஸாக இருக்கவங்களை வச்சு உங்களை அழிச்சுடுவாங்க. அதுதான் இங்கே நடந்துட்டு இருக்குது. இதை வந்து எந்த அளவுக்கு விஜய் அவருடைய ரசிகர்கள் புரிஞ்சுக்கிட்டாங்க அப்படின்னு தெரியல. இன்னொரு விஷயம் என்னென்னா, பதவி அப்படிங்கிற இடம் வந்து பார்த்திங்கன்னா இந்த கட்சிக்குள்ளே கிடைக்கிற பதவியெல்லாம் பெரிய பதவியே கிடையாது. ஒரு கவுன்சிலராகவோ எம்எல்ஏவோ அதே மாதிரி வார்டு மெம்பராகவோ ஆகும்போதுனா அது பெரிய பதவியாக கருதப்படும். நீங்கள் இன்னும் வந்து ஒரு கட்சியை வளர்த்தாமல் இருக்கிற நேரத்தில் வந்து பதவிக்காக இந்த பொண்ணு வந்து பதவிக்காக வந்து இது பண்ணுது அது பண்ணுதுன்னு இந்த பொண்ணு ஆசைப்படுறதும் தப்பு. அதே மாதிரி உள்ளுக்குள்ளே இருந்துட்டு இந்த பொண்ணை வந்து இது ஏதோ ஒரு கௌரவ பதவி மாதிரி ஒன்று கொடுத்து வந்து ஆஃப் பண்ணி விடாமல் சும்மா வந்து இதை பேச விட்டுட்டு இருக்கிறதும் ஒரு லாஜிக்கான விஷயமாகவும் எனக்கு தெரியவே இல்லை. என்னமோ வந்து நம்மக்கிட்ட வந்து ஒரு கவர்னர் பதவி கொடுத்த மாதிரி அந்த கவர்னர் பதவியில் வந்து நாங்கள் மட்டும் தான் உட்காரோம், வேறு யாருக்கும் கொடுக்க மாட்டோம் அப்படிங்கிற மாதிரி அடம் பிடிச்சிட்டு இருக்கிற மாதிரி இருக்குது. எல்லா கட்சிகளுக்குள்ளேயுமே ஏகப்பட்ட மாவட்டமாக பிரித்து வச்சுருக்காங்க, ஏகப்பட்ட பதவிகளை துணை இணை அப்படின்னு நிறைய பதவிகளை உருவாக்கி வச்சுருப்பாங்க. ஸோ யார் யாருக்கெல்லாம் ஃபெமிலியரான இடம் இருக்கோ அவங்களுக்கு ஏதோ ஒரு பதவியை கொடுத்து அவங்க வேலை செய்கிறாங்களா இல்லையான்னு பார்த்துட்டு வேலை செய்யலைன்னா கட்சி விட்டு தூக்குறது தான் ஒரு வாஸ்தவமான விஷயமா இருக்கும். ஆனால் இந்த பொண்ணு கொஞ்சம் அதிக பிரசங்கத்தனமாக நிறைய விஷயங்கள் பண்ணியிருந்தது, கொஞ்சம் ஆர்வ கோளாறாக நிறைய விஷயங்கள் பண்ணிட்டு இருந்துச்சு. எனக்கு பதவி இல்லைன்னா இந்த கட்சிக்குள்ளே இருக்க மாட்டேன் அப்படிங்கிற விஷயத்த வெளிப்படையாக தான் காட்டிக்கிட்டு இருந்துச்சு அப்படிங்கிறது எனக்கும் தெரியும். பட் ஆனால் வந்து இதெல்லாம் இந்த மாதிரி நாட்களை வந்து முதல்ல முதல்ல ஃபெமிலியர் ஆக்குறது யார்? அந்த கட்சியை சார்ந்தவங்க தான். சும்மா ஆன்லைனுக்குள்ளே வந்து ட்விட்டரில் வந்து சும்மா ரெண்டு பேட்டி கொடுத்துட்டு இருக்காங்க அப்படின்னா அவங்கள உடனே வந்து ஃபெமிலியர் ஆக்குறது யார்? சொந்த கட்சிக்காரங்களே ஃபெமிலியர் ஆக்கிறது. அப்புறம் அவங்கள வந்து பயங்கரமாக வளர்த்து விட்டுற வேண்டியது. வளர்த்து விட்டோன்னே அவங்க வெளியே போனதுக்கப்புறம் அவங்களே பிடிச்சி திட்ட வேண்டியது. அதில் வாஸ்தவமே கிடையாது. யாரை வளர்த்தணும் அப்படிங்கிறது தெரியணும், எங்கே அதை ஸ்கிப் பண்ணணும் அப்படிங்கிறது தெரியணும். தெரிஞ்சாதான் மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை உருவாக்க முடியும். விஜய் அவர்கள் சீக்கிரம் முழிச்சுக்கணும். முழிக்காமல் வந்து அவர் பாட்டுக்கு இதே மனநிலையில் உட்காந்து உருண்டுட்டு இருந்தாருன்னா ரொம்ப ரொம்ப கஷ்டம். ஏற்கனவே கட்சிகளுக்கான விசிபிலிட்டி ரொம்ப கம்மியாயிருச்சு. எப்படி கூட்டணிக்குள்ளே போய் சேர்றதா வேணாமா அப்படிங்கிற கன்ஃபியூஷனில் வந்து விஜய் அவர்கள் வந்து உட்காந்துட்டு இருக்கிறாரு. பிஜேபி கூட வந்து திமுக வந்து ரொம்ப இணக்கமாக போயிட்டு இருக்கு அப்படி இப்படின்னு வந்து அவர் அறிக்கை விட்டுட்டு இருக்காரே தவிர, கடைசியில் வந்து நம்மளும் பிஜேபி கிட்ட போய் நிற்க வேண்டிய கட்டாயம் வந்தால் என்ன பண்ணுறது அப்படிங்கிற யோசிக்காமல் வந்து விஜய் அவர்கள் வந்து பேசிட்டு கிடக்கிறாப்புல. அப்போது 2026 எலெக்ஷனில் தனியாக தான் நிற்க போறீங்களா? வேறு யாரும் கூட்டணிக்குள்ளே போய் நிற்க போகிறது இல்லையா? ஏடிஎம்கேட கூட்டணி வைக்கணும்னா அதில் வந்து பிஜேபி வந்து ஆல்ரெடி வந்து அலையன்ஸில் இருக்காங்களே, அப்போ என்ன பண்ண போறீங்க? அந்த அலையன்ஸை கட் பண்ணிட்டு வந்து எங்கள் கூட சேருங்கன்னு எப்படி வந்து நீங்கள் டிமாண்ட் பண்ண போறீங்க? டிமாண்ட் பண்ணுற அளவுக்கு எந்த அளவுக்கு ஃபெமிலியரான இடத்த வந்து நீங்கள் தமிழ்நாட்டுக்குள்ள உருவாக்கியிருக்கீங்க? இப்படி பலப்பட்ட கேள்விகள் இருக்குது. இதுக்கெல்லாம் பதில் இருக்கா அப்படிங்கிற விஷயத்தை தான் நம்ம யோசிக்கணும். இப்போ வந்து போராட்டம் வெடிக்குதுன்றாரு. அதுன்னு விஜய் அவர்கள் வந்து வெறும் வந்து சோசியல் மீடியாவில் ரெண்டு போஸ்ட்டை போட்டுட்டு அதுக்கப்புறமேட்டு ரெண்டு கருத்தை பேசிட்டு போயிட்டாலே நம்ம பெரிய இடத்துக்கு வந்து சேர்ந்துரும் அப்படின்னு நம்பிட்டு இருக்கிறது வந்து நியாயமான விஷயமா எனக்கு சத்தியமாக தெரியவே இல்லை. எப்படி இதை வந்து நம்பிக்கிட்டு நீங்கள் உருண்டுட்டு இருக்கீங்க அப்படின்னு தெரியல. 2026ங்கிறது வந்து இன்னும் ஒரு எக்ஸாக்டாக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வருஷம் தான். இப்போ இந்த மேனா அடுத்த மேலே வந்துடும் எலெக்ஷன். அப்போ அந்த ஒரு வருஷத்துக்குள்ளே என்ன செய்ய போகிறீங்க அப்படிங்கிறத வந்து முடிவு பண்ணிக்கோங்க. இல்லை நம்ம வந்து பார்த்தீங்கன்னா உள்ளுக்குள்ளே இருக்கிற அந்த கருப்பாடுகள்லாம் களையை எடுக்காமல் அதுங்களை வச்சு நீங்கள் வேலை செஞ்சீங்கன்னா கடைசியில் ஒரு 50-60 ஆடுகள் வந்து உங்கள் கட்சியிலேருந்து ஓடி போய் அடுத்த கட்சியில் சேர்ந்துடும். ஒரே நாளில் வந்து ஒட்டுமொத்த அரசியலையும் மாற்றக்கூடிய அந்த பண பலம் வந்து இங்கே இருக்கிற கட்சிகளுக்கு இருக்குது. இப்போ ஆல்ரெடி வந்து ஆளுங்கட்சிகளுக்கு நிறைய இடர்பாடுகள் பிரச்சனைகள்லாம் இருக்குது. அதை வந்து கரெக்டாக மானிட்டர் பண்ணி கேள்வி கேட்கக்கூடிய சூழ்நிலை வரணும். எதை கேள்வி கேட்டால் உங்களுக்கு வந்து அந்த அந்த கட்சிகளை பாதிக்கும், உங்களுக்கான விசிபிலிட்டி கிடைக்கும் அப்படிங்கிறது தெரிஞ்சு கேள்வி கேட்கணும். பொது பிரச்சனையில் ஒரு திமுக எடுக்கிற அதே முடிவை வந்து தவெக எடுத்துகிட்டு இருந்தால் திமுகவுடைய மாற்று சக்தியாக தான் உங்களை பார்ப்பாங்க. அதே மாதிரி பிஜேபி எடுக்கிற முடிவுகளுக்கு நீங்கள் சப்போர்ட் பண்ணுங்கன்னா நீங்கள் பிஜேபியோட மாற்று சக்தியாக தான் உங்களை பார்ப்பாங்க. ஸோ இது எல்லாத்தையும் தாண்டி யூனிக்காக நீங்கள் சில முடிவுகள் எடுத்தாக வேண்டிய கட்டாயம் இருக்குது. அந்த முடிவுகள் எப்படிங்கிறத வந்து நீங்கள் எப்படி மக்களுக்கு புரிய வைக்க போகிறீங்க, எப்படி வந்து அரசியல் சம்மந்தப்பட்டவங்களுக்கு புரிய வைக்க போகிறீங்க அப்படிங்கிறது எனக்கு தெரியல. போகிற போக்க பார்த்தா ஜனநாயகன் படத்துக்கு பிறகு விஜய் அவர்கள் வந்து அரசியலுக்குள்ளே வந்து என்ன பண்ணணுங்கிற ஒரு முடிவு எடுக்காமல் வெறும் மாநாடை போட்டுட்டு ரெண்டு ஃபெமிலியரான விஷயங்களை காட்டிட்டு சுற்றி இருக்க 4 பேர் பேசுகிற மட்டும் கேட்டுட்டு விஜய் அவர்கள் முடிவு எடுத்துகிட்டு இருந்தாருன்னா ரொம்ப ரொம்ப கஷ்டம். அதுவும் நிறைய பேர் இந்த ராஜ்மோகன் நினைக்கிறேன் அவர் பேர், ராஜ்மோகனா ராதாமோகன் சம்திங் இருக்கார்ல, அவர் தான் வந்து கொள்கை பரப்பு செயலாளர் இருக்காப்புல. அவர் வந்து பயங்கரமாக பேசுகிறாப்புல. அவர் திமுகவுடைய பயங்கரமான ஒரு விசுவாசி ஒரு காலத்தில். அவர் வந்து எங்கள் தலைவருக்கு இருக்கிற தைரியம் யாருக்குமே கிடையாது அப்படி இப்படின்னு உருட்டிட்டு இருக்காப்புல. நல்ல விஷயம்தான். ஒரு கட்சியோட கொள்கை பரப்பு செயலாளர் இருக்கவங்க கண்டிப்பாக தன்னுடைய தலைவனை வந்து விட்டு கொடுக்க முடியாது, அதுக்கு மாற்றுக்கிறது கிடையாது. ஆனால் ஒரு விஷயம், நீங்கள் மட்டும் பேசிகிட்டு இருந்தால் கட்சி ஜெயிச்சிடாது. உங்கள் கட்சியை சார்ந்த பல பேர் வந்து பேசணும், பேசுறதுக்கு அவங்கள வந்து தயார்படுத்தணும். தயார்படுத்துகிற மாதிரி மீட்டிங்கை போட்டிருக்கீங்களே தவிர அந்த அளவுக்கு எந்த அளவுக்கு அவங்க அழுத்தமாக வந்து பதிவுகள் பண்ணுறாங்க அப்படிங்கிறது தெரியல. உங்களுடைய கட்சி இப்போதைக்கு வளர்கிறதுக்கு உண்டான ஒரு இடம் எதுன்னு பார்த்தீங்கன்னா சோசியல் மீடியா மட்டும்தான். ஆனால் அந்த சோசியல் மீடியாவில் நீங்கள் கொடுக்கப்படுகின்ற அந்த பாசிட்டிவான ப்ரொமோஷன் தான் ரொம்ப முக்கியமே தவிர கட்சிகளுக்கான பல பேர்களை வந்து நீங்கள் உருவாக்கியிருக்கீங்க அப்படிங்கிற பேர் வரணும். கட்சி பதவிகளுக்காக பணம் வாங்குறீங்க அப்படிங்கிற செய்தியோ, இல்லை கட்சிக்குள்ளே இருக்கவங்க வந்து வெளியே போயிட்டாங்க அவங்கள திட்டிக்கிட்டு இருக்காங்க அப்படிங்கிற அந்த செய்தி தான் அதிகமாக வெளியே வந்துட்டு இருக்கே தவிர நீங்கள் செய்கின்ற நல்ல விஷயங்கள் எதுவுமே வெளியே வரதில்லை. ஸோ அதை கரெக்டாக மானிட்டர் பண்ணுவாங்கன்னு நான் நம்புகிறேன். இதெல்லாம் வந்து ஒரு அரசியலுக்குள்ள ஒரு மாற்று சக்தியாக இருக்காங்க அப்படிங்கிறதுனால நம்ம வந்து டிஸ்கஷனை உருவாக்குறோம். மற்றபடி வேற ஒன்றும் புதுசாக ஒன்றும் கிடையாது. ஓரளவுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். உங்களுடைய கருத்துக்கள் எதுவாக இருந்தாலும் சரி கமெண்ட்ல போடுங்க. இன்னும் நிறைய பேசுவோம். வாழ்க தமிழ்நாடு, வளர்க தமிழ் மக்கள்.